Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னோட pregnancy journey. நான் வந்து என்னோடய பிரசவ காலம் எனக்கு எப்படி இருந்துச்சு, நான் எப்படி ப்ரெக்னென்ட் ஆனேன், என்ன எல்லாம் சிம்டம்ஸ் இருந்துச்சு, நான் என்ன சாப்பிட்டேன், எப்படி என்னோடய ஜேர்னி போச்சு, கடைசி டெலிவரி வரைக்கும் நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது சும்மா ஏதோ ஒரு இதுக்காக இல்லைங்க, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது உங்களோட லைஃபுக்கு யாராவது ஒரு ஆளுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏதாவது கொஞ்சம் தெளிவு கிடைக்குன்றதை நான் வந்து நம்புகிறேன். அதனால நான் என்னோடய ஜேர்னியை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ப்ரெக்னென்சி, கருத்தரிக்கிறதுன்றது நம்ம எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். கடவுள் கொடுக்குற வரம் அப்படி தானே. குழந்தை அப்படின்றது வந்து கடவுள் வந்து கொடுக்குற வரம். அது வந்து நம்ம எல்லாருமே நம்ம வந்து அதுக்கு தகுதியானவங்க தான், எல்லா பெண்களுமே. அம்மான்ற ஒரு இது வந்து நமக்கு வந்து அந்த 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 பதவியை வந்து நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு நம்மளை அம்மான்னு கூப்பிடுற அந்த ஒரு இது வந்து அது வாழ்க்கையில் வந்து அது ஒரு சொல்ல முடியாத ஒரு அனுபவம். நமக்கு அதை தாண்டி நமக்கு இந்த உலகத்தில் வந்து சந்தோஷன்றது வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? அப்படி தானே. இப்போ நான் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா தாய்ங்களுக்குமே அப்படி தான் இருக்கும். இப்போ ப்ரெக்னென்சி அப்படின்றது வந்து நம்ம ஈஸியாக இந்த காலத்தில் எல்லாரும் கருத்தரிக்க முடியல நிறைய. ஏன்னா நம்மளோட பழைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளோட ஸ்ட்ரென்த் இதெல்லாமே வேறு. பட் இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் மாதிரி நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு வேலை செய்யலை. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களும் அது மாதிரி கிடையாது. முன்னாடியெல்லாம் ஃபுல்லாக தானியங்கள், நவதானியங்கள் இந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. நம்ம ஃபுல்லாக இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்டு, நம்ம non veg, chicken, broiler chicken இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து நான்வெஜ்ஜாக சாப்பிட்றோம். அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் நம்ம வந்து சாப்பிட்றோம் நிறைய புதுசு புதுசாக. ஸோ நம்மளோட ஹெல்த்தை வந்து அவங்களோட ஹெல்த்தோடு நம்ம கம்பேர் பண்ண முடியல. ஸோ நமக்கு வந்து அந்த சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ வயசு, ஒரு 30 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களா அதாவது 23, 24ல் கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து இப்போ குழந்தை இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச, அதாவது எனக்கு என்னோட டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணதை வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். இது யாருக்காவது ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சந்தேகம், நமக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதாவது நம்ம வந்து இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு, நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு குழந்தைன்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். சரியா? நம்ம வந்து நிறைய பேர் வந்து இதை பற்றி நம்ம நிறைய பேச மாட்டிக்கோம், நிறைய கேட்க மாட்டிக்கோம். நிறைய டவுட்ஸ் கேட்காம இருக்கிறதுனாலேயே நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியறதில்ல. நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்பை வந்து நம்மளே நம்ம குறைச்சிக்கிறோம். இது வந்து தப்பான விஷயம் கிடையாதுங்க. கடவுள் கொடுக்குற ஒரு வரம் தான் குழந்தை அப்படின்றது. சரி, இப்போ வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி, அந்த நான் அப்படி சொல்ல வரல, ஒரு ஆண் இருந்தால் ஆணுக்கு துணை ஒரு பெண் வேணும் அப்படின்றத வந்து கடவுள் தான் வந்து நியமிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்கு குழந்தைன்ற வரத்தையும் கடவுள் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இதில் வந்து நம்ம வந்து அசிங்கப்படவோ இல்லை ஏதாவது நம்ம கூச்சப்படவோ இதில் எதுவுமே கிடையாது. நமக்கு வேணும் அப்படின்றத அடையிறதுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு ஜாபாக இருக்கட்டும், இல்லை நான் இதுதான் படிப்பேன்றதா இருக்கட்டும், இல்லை எனக்கு இது வேணும், இந்த ட்ரெஸ் வேணும், இந்த ஜுவல் வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கூச்சம் இல்லாமல் கேட்டுடுறோம். அதை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். ஆனால் இந்த குழந்தைன்ற விஷயம் வரும்போது 4 பேர் நம்மளை ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம எதுவும் கேட்க முடியாதோ, நம்மளை கேட்டால் தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கத்திலேயே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்கறது கிடையாது. சரி, ஓகே, நீங்கள் அந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா அதெல்லாம் தூக்கி போடுங்க. நம்ம யாருக்காகவும் நம்ம வந்து வாழலை. நம்மளோட லைஃப் நம்ம கையில் இருக்குது. நமக்கு தேவையானதை நம்ம தான் அடைஞ்சாகணும். அதுக்கு நம்ம வந்து உழைப்பு போடணும். அது எப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தான் நம்ம அறிவால் நம்ம தெரிஞ்சாகணும். யாரும் வந்து நமக்கு வந்து சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆளுங்களாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க, நல்லா ஃப்ரீயாக இருங்க. அதனால் நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், நம்ம யார்கிட்ட கேட்கன்றதை தெரியாமல் இருப்போம். பட் நம்மளை மாதிரி வந்து இப்போ வந்து நான் மேரேஜ் ஆகி எனக்கு 3 இயர்ஸ் ஆகுது. எனக்கு ஒரு பையன் இருக்கான், 2.5 வயசு. இப்போ எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் நான் வந்து ஷேர் பண்ணும்போது அது எல்லாருக்கும் இல்லைனாலும் யாராவது 1-2 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஓகேயா, இப்போ போகலாம். இப்போ நாலேஜ், இப்போ நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, ஈவன் நான் இப்போ நானே ஒரு நர்ஸ், நான் என்ன தான் நம்ம நர்சிங் படிச்சிருந்தாலும் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த விஷயத்த நம்ம அனுபவிக்கும் போது தான் ஓகே இந்த விஷயம் இப்படி இருக்கா, அப்போ ஒரு ப்ரெக்னென்ட் ஆனால் நமக்கு இப்படி தான் இருக்குமா, அப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நடந்துக்கணுமா, இந்த சிம்டம்ஸ்லாம் நமக்கு வருமா, ஓ நமக்கு இதெல்லாம் டவுட்டாக இருக்கே, நம்ம வெளியே தானே நம்ம பார்த்துருக்கோம், பேஷண்ட்டை தானே நம்ம பார்த்துருக்கோம், நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு வந்து நிறைய டவுட் வரும். டவுட்டு வந்தால் தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்க முடியும். சரிங்களா? அதனால நீங்கள் நான் படிச்சிருக்கேன், எனக்கு படித்தா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. என்ன தான் நம்ம படிச்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நமக்கான டவுட்ஸ் வந்து நமக்கு வரத்தான் செய்யும். நம்ம இப்போ வந்து நீங்கள் வந்து மேரேஜ் ஏஜை பற்றி பார்க்கலாம். முன்னாடி காலத்தில் வந்து லேட்டாக மேரேஜ் பண்ணாலும் அவங்களுக்கு கரெக்டான குழந்தை இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு அவங்களோட உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்து ஹெல்த்தியாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இந்த காலத்தில் வந்து 23, 25 வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் வந்து பாருங்கள். என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் இந்த மேரேஜை மட்டும் நீங்கள் தள்ளி போட்டுறாதீங்க. 23, 25 வயசில் பெண்களாக இருந்தால் நீங்கள் இந்த வயசில் மேரேஜ் பண்ணிக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா 27ல் நீங்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ உள்ள ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம வந்து கரெக்டாக அந்தந்த டைமில் அந்தந்த விஷயத்த பண்ணாதான் நம்ம வந்து ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியும். ஸோ இந்த ஏஜில் நீங்கள் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், நல்லா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடித்தா தான் நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து எல்லா விஷயத்துக்குமே தண்ணி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நம்ம உடம்புல. அதனால் நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய காய்கறி சாப்பிடுங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு நீங்கள் ரெடி ஆகுறீங்க, நான் வந்து எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணியே ஆகணும். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க.
அது இல்லாமல் நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியானது சாப்பிடுங்க, உங்கள் உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டு அதான் நான் சொன்ன மாதிரி கீரை வகைகள்லாம் நிறைய சாப்பிடுங்க. கீரை, வெஜ்ஜு, காய்கறி இதெல்லாமே நீங்கள் நிறைய சாப்பிடுங்க. நான்வெஜ் வந்து அளவாக வச்சுக்கோங்க. மீன்கள் வந்து நிறைய சாப்பிட்லாம், நீங்கள் மீன்கள் வந்து நிறைய சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் எடுத்தேன். என்னோடய டாக்டர் வந்து எனக்கு இதுதான் அட்வைஸ் பண்ணாங்க. அப்புறம் ஃபோலிக் ஆசிட்னு சொல்லி ஒரு டேப்லெட் இருக்குது. நீங்கள் இப்போ ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி விட்டமின் டேப்லெட்ஸும் நிறைய கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. இது வந்து குழந்தையோட நரம்பு வளர்ச்சிக்கு, நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு வந்து, அதாவது முதுகு தண்டோட வளர்ச்சிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது டேப்லெட்டு. அதனால் இந்த டேப்லெட்டை நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி இருந்தே எடுக்கணும், ப்ரெக்னென்சிக்கு அப்புறமும் எடுக்கணும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு இது கொடுப்பாங்க. நீங்கள் ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் குடி பழக்கம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதை நிறுத்தினா மட்டுமே உங்களோட அந்த ஆண் விந்தணுக்கள்லாம் ஹெல்த்தியான முறையில் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து மோராக இருக்கும். சரியா? அடுத்து வந்து நீங்கள் வந்து pcod ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, அதாவது பெண்களுக்கு வந்து pcod ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ நிறைய பெண்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இல்லை அதுக்கு முன்னாடி வயசுக்கு வந்ததுலேருந்தே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் நல்ல ஒரு மகப்பேறு டாக்டரை பார்த்து நீங்கள் அதை எப்படி கிளியர் பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. முன்னாடி காலத்தில் தான் அந்த மாதிரி, இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ ஈஸியாக க்யூர் பண்ணிடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு கைனகாலஜிஸ்ட், உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த மாதிரி ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து நீங்கள் இதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. சரியா? அப்புறமா வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ மைண்டு. நீங்கள் என்ன கஷ்டம் இருக்கட்டும், ஃபேமிலியில் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் நம்ம ஒரு குழந்தைய வந்து நம்ம பெற்றெடுக்க போகிறோம்னு முடிவு பண்ணியாச்சுன்னா நம்மளை நம்ம தான் ஹாப்பியாக வச்சுக்கணும். யாரும் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கெலாம் முன் வர மாட்டாங்கங்க. நம்ம செல்ஃபாக நம்ம தான் நம்மளை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும். ஸோ எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் கம்மி பண்ணி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பார்க்கணும். சரியா? அதுக்கப்புறம் இப்போ தான் மெயினான ஒரு விஷயத்துக்கு வரோம். எந்த டைமில் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், எந்த டைமில் கணவன் மனைவி உறவு வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து எப்போ இப்போ வந்து பீரியட்ஸ் வந்து இப்போ நான் ஒரு டேட் சொல்கிறேன். இப்போ வந்து ஜூன் வந்து உங்களுக்கு 7ஆம் தேதி பீரியட் வருது அப்படின்னா, 7ஆம் தேதி 7th டேட்டில் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா, இந்த 7லேருந்து 14வது நாள், 7லேருந்து கனெக்ட் பண்ணணும். 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ஸோ 14வது நாள் வந்து 20ஆம் தேதி வருது. இந்த 20ஆம் தேதி தான் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. அதாவது கரு முட்டை வந்து வெளியே வர்ற நாள். இதுதான் சயின்ஸு. சரியா? இந்த டைமில் நீங்கள் வந்து கணவன் மனைவி உறவு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கண்டினியூஸாக டெய்லியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது மூலமாக நிறைய சான்ஸ் இருக்குது, அதாவது கரு தரிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த முட்டை வந்து பெண்களுக்கு வந்து அந்த கரு முட்டை வந்து அப்போ தான் வெளியே வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது ஆண்களோட விந்தணுக்கள் உள்ள இப்போ போய் இதில் ட்ராவல் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து மோர் சான்ஸ் வந்து ஒரு 80% சான்ஸ் வந்து உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களோட ovulation period எப்போன்றது, அதாவது இதுக்கு வந்து உங்களுக்கு 28 நாள் சைக்கிள், 28 நாள் சைக்கிள் இருந்துச்சுன்னா, பீரியட் சைக்கிள் இருந்துச்சுன்னா இந்த நான் சொல்கிற இந்த 14வது நாள் 14th டே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து 30 நாளைக்கு ஒரு தடவை தான் பீரியட் வருது, 35 நாளைக்கு ஒரு தடவை தான் பீரியட் வருதுன்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து நீங்கள் இந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து உங்களோட ovulation period எப்பன்றதை நோட் பண்ணி இந்த டைமில் நீங்கள் மறக்காமல் கணவன் மனைவி வந்து உடல் உறவில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். இல்லை அக்கா நீங்கள் இப்படி பேசாதீங்க, இது வந்து எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இன்னும் நீங்கள் கிளியராக சொல்லுங்கள், இல்லை எங்களுக்கு இன்னும் இதில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் யாராவது ஒரு ஆளுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதை நான் விஷ் பண்ணுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய அடுத்த வீடியோஸுக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோடய ஃபுல் ஜேர்னி, அதாவது pregnancy symptoms என்ன இருக்கும், நான் எப்படி இது பண்ணி வந்தேன், என்ன ஃபுட்டு சாப்பிட்டேன், எனக்கு என்ன ஏதாவது டிசார்டர் இருந்துச்சா, அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து பார்க்கலாம் கடைசி டெலிவரி வரைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த வீடியோவை நல்ல முறையில் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.